வணக்கம், இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தீவிரமடையும் ஈரான் இஸ்ரேல் போர், இலங்கைக்கு பாதிப்பு இல்லை எனவும் தெரிவிப்பு. இலங்கையில் குற்றச் செயல்களில் சீன பிரஜைகள் அதிரடியாக நாடு கடத்தல். புலமை பரிசில் பரீட்சை விவகாரம் உடனடியாக இடைநிறுத்த முடியாது என்கிறது ஸ்ரீலங்கா கல்வி அமைச்சு. குறிவைக்கப்படும் சென்னை விமான நிலையம், அவசரமாக தரையிறக்கப்பட்ட இண்டிகோ விமானம். தெஹ்ரானின் பல இடங்களில் தாக்குதலை நடத்தியுள்ள இஸ்ரேல், தகவல்களை வெளியிடாத ஈரான்.
இனி விரிவான செய்திகள். ஈரான் இஸ்ரேல் போர் இதுவரை இலங்கையின் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதியில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை என்று ஸ்ரீலங்கா சுங்கத்துறை தெரிவித்துள்ளது. எரிபொருள் மற்றும் அத்தியாவசிய உணவுப் பொருட்களை ஏற்றிச் செல்லும் கப்பல்கள் முன்பு போலவே நாட்டுக்கு வந்து சேர்வதாகவும் தெரிவித்துள்ளது.
போரால் கப்பல் தாமதம் ஏற்படுவதாகவும் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படுவதாகவும் பல்வேறு தரப்பினால் முன்வைக்கப்படும் தகவல்கள் தொடர்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே ஸ்ரீலங்கா சுங்கத்துறையின் ஊடக பேச்சாளர் சீவலி அருகொட இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதுவரையில் எந்தவித தாமதங்கள் அல்லது பாதிப்புகள் எதுவும் பதிவாகவில்லை என ஊடக பேச்சாளர் சீவலி அருகொட குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் நிலவும் ராணுவ நிலைமை காரணமாக இஸ்ரேலில் பணிபுரியும் நான்கு இலங்கையர்கள் காயமடைந்துள்ளதாக வெளியுறவு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய ராணுவ மோதல் அதிகரித்தால் அந்த நாட்டில் வசிக்கும் இலங்கையர்களை அருகிலுள்ள நாடுகளுக்கு வெளியேற்றி அவர்களை மீண்டும் நாட்டிற்கு அழைத்து வர ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் விஜித ஹேரத் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
எண்பத்தி ஐந்து சீன பிரஜைகள் இன்றைய தினம் சீனாவுக்கு நாடு கடத்தப்பட்டுள்ளனர். இவர்கள் இலங்கையில் தங்கியிருந்து இணையவழி மோசடி உள்ளிட்ட பல்வேறு குற்றச்செயல்களில் ஈடுபட்டு நீதிமன்ற உத்தரவின் கீழ் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
எண்பத்தைந்து சீன பிரஜைகளும் இன்று அதிகாலை ஒன்று இருபது மணியளவில் ஸ்ரீலங்கன் விமான சேவையின் ஜூஎல் எண்ணூற்று எண்பது விமானம் ஊடாக சீனாவின் குவாங்சோ நகரத்திற்கு நாடு கடத்தப்பட்டுள்ளனர். விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த எண்பத்தைந்து சீன பிரஜைகளும் நாடு கடத்தப்படுவதற்கான வெலிசரை குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் தடுப்பு நிலையத்தில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று சீனாவிற்கு நாடு கடத்தப்பட்டுள்ளனர். சீன பிரஜைகளுடன் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அதிகாரிகள் மற்றும் விமான நிலைய பாதுகாப்பு பிரிவினர் உட்பட சுமார் நூற்று எழுபத்தி இரண்டு அதிகாரிகள் சீனாவிற்கு புறப்பட்டுள்ளனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் இலங்கையின் வாகன விபத்துகளால் சுமார் இரண்டாயிரம் பேர் உயிரிழந்துள்ளதாக sri lanka காவல்துறை போக்குவரத்து பிரிவுக்கு பொறுப்பான பிரதி காவல்துறை மாதிபர் இந்திக ஹபுகொட தெரிவித்துள்ளார்.
வீதி விபத்துக்கள் வீதிகளுக்கு தகுதியற்ற வாகனங்கள் மற்றும் ஒழுங்கற்ற சாரதிகளால் ஏற்படுவதாக பிரதி காவல்துறை மா அதிபர் இந்திக ஹபுபகுட சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த அவர், கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு வீதி விபத்துகளால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கையை தவிர ஏழாயிரத்து நூற்று ஐம்பத்தி இரண்டு பேர் படுகாயமடைந்ததாக தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரி ஒன்று முதல் ஜூன் பதினைந்து வரையான ஆறு மாதங்களில் உயிரிழப்புகளை ஏற்படுத்திய ஆயிரத்து நூற்று முப்பத்து மூன்று வீதி விபத்துக்கள் பதிவாகியுள்ளதாகவும் இதில் சுமார் இரண்டாயிரம் பேர் உயிரிழந்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இது மிகவும் பேரழிவு தரும் சூழ்நிலையாகும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த முப்பது ஆண்டு உள்நாட்டுப் போரில் சுமார் இருபத்தெட்டாயிரம் பேர் உயிரிழந்துள்ளதாக குறிப்பிட்ட அவர், ஒவ்வொரு காலையும் தங்கள் கடமைகளுக்காக வீட்டிலிருந்து பாதுகாப்பாக வெளியேறும் ஏழு பேரின் உயிரற்ற உடல் மட்டுமே வீடு திரும்புகிறது எனவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்ட இந்திக்க ஹப்புபகுட, இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூலை ஒன்று முதல் வாகனங்களில் பொருத்தப்பட்ட தேவையற்ற உதிரி பாகங்கள் கட்டாயமாக அகற்றப்படும் என்று தெரிவித்துள்ளார்.
தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையை உடனடியாக இடைநிறுத்த முடியாது என sri lanka கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் மதுர ஜனவரத்தின தெரிவித்துள்ளார். sri lanka நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார்.
இரண்டாயிரத்து இருபத்தொன்பதாம் ஆண்டுக்கான புலமை பரிசில் பரீட்சையை எந்த மாற்றமும் இல்லாமல் நடத்த sri lanka அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக sri lanka கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் எதிர்காலத்தை மதிப்பிடுவதற்கும் அது இரண்டாயிரத்து இருபத்தொன்பதற்கு பிறகும் தொடர வேண்டுமா என்பதை தீர்மானிப்பதற்கும் இரண்டாயிரத்து இருபத்தெட்டாம் ஆண்டில் ஒரு குழு நியமிக்கப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். பரீட்சையுடன் தொடர்புடைய தேவையற்ற அழுத்தத்தை குறைப்பதற்கான ஒரு திட்டத்தை பரீட்சை திணைக்களம் தற்போது மேற்கொண்டு வருவதாக பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் பாடசாலைகளுக்கு இடையிலான ஏற்றத்தாழ்வுகளை முறையாக குறைப்பதற்கும் புலமை பரிசில் பரீட்சையின் போட்டித்தன்மையால் மாணவர்கள் மீதான சுமையை குறைப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் அழைப்பின் பேரில் சீனாவுக்கு பத்து நாட்கள் விஜயம் மேற்கொண்ட மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா நேற்று தினம் மாலை மீண்டும் நாடு திரும்பியுள்ளார்.
சீனாவின் அபிவிருத்தி செயற்பாடுகள் மற்றும் சுற்றுலா தளங்களை பார்வையிடும் நோக்கமாக இந்த விஜயம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. டில்வின் சில்வாவுடன் சுமார் இருபத்தொன்பது பேர் இந்த விஜயத்தில் கலந்து கொண்டுள்ளனர். மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா உட்பட இருபத்தொன்பது பேர் நேற்றைய தினம் ஆறு இருபது மணியளவில் சீனா விமான சேவையின் எம் யூ இருநூற்று முப்பத்தொன்று விமானத்தினூடாக கட்டுநாயக்க விமான நிலையத்தை சென்றடைந்துள்ளனர். இந்த விஜயத்தின் போது இலங்கையின் அபிவிருத்தி குறித்து கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஊர்காவல்துறை பிரதேச சபையின் தவிசாளராக திருவுள சீட்டு மூலம் அன்னலிங்கம் அன்னராசா தெரிவாகியுள்ளார்.
ஊர்காவற்றுறை பிரதேச சபை தவிசாளரை தெரிவு செய்வதற்கான விசேட அமர்வு இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தினி பாபு தலைமையில் பிரதேச சபையின் சபா மண்டபத்தில் இடம்பெற்றது. பதிமூன்று ஆசனங்களை கொண்ட பிரதேச சபையில் தமிழ் தேசிய பேரவை மூன்று ஆசனங்களையும், தமிழரசு கட்சி இரண்டு ஆசனங்களையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி நான்கு ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி மூன்று ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஒரு ஆசனத்தையும் பெற்றிருந்தது. இந்த நிலையில் இன்றைய தினம் நடைபெற்ற தவிசாளர் தெரிவில் தமிழ் தேசிய பேரவையின் உறுப்பினர் அன்னராசா தவிசாளராகவும் உபதவிசாளராக செபஸ்தியான் பிள்ளை லெனின் ரஞ்சித்தும் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர்.
சென்னையிலிருந்து மதுரை புறப்பட்ட இண்டிகோ விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சென்னை விமான நிலையத்தில் விமானங்கள் மீது மர்ம நபர்கள் லேசர் ஒளி அடிக்கும் சம்பவங்கள் அதிகரித்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சென்னையிலிருந்து இன்று காலை மதுரை புறப்பட்ட இண்டிகோ விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே மீண்டும் சென்னையிலேயே அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக விமானம் மீண்டும் சென்னை விமான நிலையத்திலேயே தரையிறக்கப்பட்டதாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை சென்னை விமான நிலையத்தில் விமானங்கள் மீது மர்ம நபர்கள் லேசர் ஒளி அடிக்கும் சம்பவங்கள் அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. நான்காவது முறையாக இன்று தரையிறங்கியிருந்த விமானம் மீது லேசர் ஒளி அடிக்கப்பட்டுள்ளது. இந்திய கடலோர காவல் படைக்கு சொந்தமான டோர்னியர் இருநூற்று எண்பத்தெட்டு விமானம் தரையிறங்கும் தருவாயில் அதன் மீது லேசர் ஒளி அடிக்கப்பட்டுள்ளது. லேசர் ஒளி மறைந்த பின்னர் விமானி விமானத்தை பாதுகாப்பாக தரையிறக்கியுள்ளார். இதன் பின் இந்த விவகாரம் குறித்து விமானி முறைப்பாடு தெரிவித்துள்ளார். இதுபோன்ற தொடர்ச்சியான சம்பவங்கள் அபாயத்தை ஏற்படுத்தி வருவதாக தெரிவிக்கப்படும் நிலையில் இவ்வாறான செயலில் ஈடுபடுபவர்களை காவல்துறையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர்.
அறுபதுக்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய போர் விமானங்களை பயன்படுத்தி இரவுக்குள் தெஹ்ரானில் உள்ள பல இடங்களை குறிவைத்து தாக்குதல்களை மேற்கொண்டதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் தெரிவித்துள்ளன. இந்த தாக்குதல்கள் தொடர்பில் ஈரான் இதுவரை எந்தவொரு தகவலையும் வெளியிடவில்லை.
சுமார் நூற்று இருபது வெடிகுண்டுகள் இந்த தாக்குதல்களில் பயன்படுத்தப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. இவை ஈரானின் ராணுவ ஏவுகணை உற்பத்தி மையங்களையும் ஈரானின் அணு ஆய்வு மையத்தையும் குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேலின் ராணுவம் கூறியுள்ளது. இரவு நேரத்தில் ஈரானும் இஸ்ரேலை நோக்கி தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. இதில் இஸ்ரேலின் தெற்கு பகுதியில் சில தாக்குதல்கள் பதிவானதாக கூறப்படுகின்றது. இந்த தாக்குதல்கள் தொடர்பில் ஈரான் இதுவரை எந்தவொரு தகவலையும் வெளியிடவில்லை.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தீவிரமடையும் ஈரான் இஸ்ரேல் போர், இலங்கைக்கு பாதிப்பு இல்லை எனவும் தெரிவிப்பு. இலங்கையில் குற்றச் செயல்களில் சீன பிரஜைகள் அதிரடியாக நாடு கடத்தல். புலமை பரிசில் பரீட்சை விவகாரம் உடனடியாக இடைநிறுத்த முடியாது என்கிறது ஸ்ரீலங்கா கல்வி அமைச்சு. குறிவைக்கப்படும் சென்னை விமான நிலையம் அவசரமாக தரையிறக்கப்பட்ட இண்டிகோ விமானம்.
தெஹ்ரானின் பல இடங்களில் தாக்குதலை நடத்தியுள்ள இஸ்ரேல், தகவல்களை வெளியிடாத ஈரான்.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.